paithangai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த பைத்தங்காவை குக்கரில் வேக போட்டுக்கணும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், சோம்பு, ஜீரகம், பொட்டுக்கடலை, கசகசா, ரெண்டு பல் பூண்டு இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகா ரெண்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வேக வச்சதை தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். கடாயில் ஆயில் ஊற்றி கடுகு, உளுந்து, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு தக்காளியும் ஆட் பண்ணி கூடவே இந்த பைத்தங்காவையும் சேர்த்து ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடணும். தேவையான அளவு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டு இறக்க வேண்டியதுதான்.